இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 1லேருந்து 1.5 வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. இன்றைக்கி செஞ்சுருக்கிற ஊறுகாய்க்கு நம்ம வந்து அடுப்பே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப easy யான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஊறுகாய் பண்ணுறதுக்காக 1 கிலோ 300 கிராம் அளவுக்கு மாங்காய் வாங்கி வச்சுருக்கிறாங்க. மாங்காயை பொறுத்த வரைக்கும் நல்ல புளிக்கிற மாங்காவாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷான மாங்காவாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இதை நறுக்கிட்டு 1 கிலோ அளவுக்கு சதைகளை எடுத்து நம்ம பண்ண போகிறோம். இப்போதைக்கு ஒரு கிலோ 300 கிராம் எடுத்துருக்குறேங்க. முதல் இதை நல்லா வந்து கழுவிடுங்க. கழுவி தொடச்சிருங்க. ஈரமே இல்லாமல் தொடச்சிட்டு அப்புறமா நறுக்க ஆரம்பிங்க. இப்போ இதை நறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடைகள்லேயே உங்களுக்கு இந்தியாவில் நறுக்கி கொடுக்குறாங்க. வீட்டில் நறுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஓடோடையே நறுக்கி எடுக்கணும். உள்ள விதை பகுதி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும், அதை எடுத்துடணும். பட் அந்த ஓடோட தான் நம்ம நறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஊறுகாயை பொறுத்த வரைக்கும். இப்போ நறுக்கிற சைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸஸாக நறுக்கிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் நறுக்க வேண்டாம், ரொம்ப சின்ன சின்னதாகவும் நறுக்க வேண்டாம். ஏன்னா மாங்காய் இப்போ பார்க்குறப்ப பீசஸ் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஊறுகாயில் ஊற ஊற உங்களுக்கு நல்ல சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி 1 கிலோ அளவுக்கு நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்குனதுக்கு அப்புறமா கிலோ போட்டோம் அப்படின்னா நம்ம சொல்கிற அளவுகள் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்காக நல்லா வந்து ஈரமே இல்லாத கண்ணாடி பாத்திரமாவோ இல்லை பிளாஸ்டிக்கோ எடுத்துக்கோங்க. பீங்கான் வச்சுருந்தீங்கன்னா பீங்கான் ஜார் எடுத்துக்கலாம். அலுமினியமோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரமோ ஊறுகாய்க்கு செய்யக்கூடாது. இப்போ இந்த நறுக்கின மாங்காயில் ஒரு மாங்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிர் கலராக இருந்துச்சு, இன்னொரு மாங்காய் வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறமாக இருந்துச்சு. மஞ்சள் நிறமாக இருந்தது பழம்லாம் கிடையாதுங்க. இதுவுமே நல்ல புளிப்பான ஃப்ரெஷ்ஷான மாங்காவாக தான் இருக்குது. இப்போ இந்த 1 கிலோ அளவுக்கு நம்ம வந்து சதை பகுதியை நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இதுக்கு என்னென்ன அளவுகள் போட்டு நம்ம பொடி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு செய்ய போகிற ஊறுகான்னு பார்த்தீங்கன்னா எதையுமே வறுக்கவோ அடுப்பெல்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. டைரெக்டாக நம்ம பொடிச்சிட்டு கலக்க போகிறோம். இப்போ இந்த பொடி பொடிக்கிறதுக்கு சின்ன மிக்சி ஜாராக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் முதல்ல போட போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடுகு. பொதுவாக வந்து நம்ம மாங்காய் ஊறுகாலேயே இன்னொரு விதம் பண்ணுவோம். எல்லாத்தையும் நல்லா பொரிய வறுத்துட்டு நம்ம பொடிச்சு வறுப்போம் இல்லையா. இது ஒரு மெத்தடு, பட் இதுவும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகை பொறுத்த வரைக்கும் பெரிய சைஸாக இருக்கிற கடுகாக சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக ஹைப்ரிட் கடுகுன்னு கிடைக்கும், அது வேண்டாம், அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ அடுத்ததாக ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு. நான் கல் உப்பு மெஷரிங் கப்பில் 3/4 கப்பு அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் உப்புன்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு போடுறப்ப தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கூட. நீங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்கலங்கிற பட்சத்தில் டேபிள் சால்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. டேபிள் சால்ட்டாக இருந்தால் அரை கப்பு போதும், 3/4 கப்பு சேர்க்க வேண்டாம்.
இப்போ இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துடுங்க. நைஸாக வந்து அரைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சா சரியாக இருக்கும். இப்போ இந்த பொடிச்ச பொடியை ஏற்கனவே நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, மாங்காயில் மேலாகல போட்டுருங்க. எல்லா பொடியும் சேர்த்துருங்க, சரியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதே மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து அடுத்த பொடி செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தை நீங்கள் முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கலாம், 2 டேபிள் ஸ்பூன். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், வெந்தயம் கடுகு நம்ம வந்து வறுக்காமல் சேர்க்குறோமே கசக்குமான்னு கேட்கலாம். கசக்காலாம் கசக்காதுங்க, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், வெந்தயத்தை இந்த ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக பொடிச்சிருக்கிறேன். இதையுமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மஞ்சள் பொடி தான். அதாவது ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு வாங்கி வேக வச்சு பொடிச்சு வச்சது. இந்த recipe வேணும்னா உங்களுக்கு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஊறுகாய்க்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். மிளகாய் தூளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளாக இருந்தால் நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக பொடிக்கிறத விட லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு சரியாக இருக்கும். இது வந்து தனி மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கிறேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ 1 கிலோ மாங்காய் நறுக்கி வச்சதுக்கு 2 கப்பு மெஷரிங் கப்பில் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் சரியாக இருக்கும். நல்லா கலராக இருக்கிறதா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஊறுகாவும் நல்ல கலராக கிடைக்கும். இப்போ இந்த ஊறுகாயெல்லாம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கலந்து வைக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இதில் பூண்டு போட்டு சேர்க்க போகிறேங்க. பூண்டையும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. 3 கட்டி பூண்டை வந்து உரிச்சிட்டு 1 கப்பு மெஷரிங் கப்பில் வர மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. பூண்டு போட்டு செய்கிறப்ப அந்த வாசனை நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் கடைசியாக எண்ணெய் சேர்த்தக்கப்புறம் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா ஊறுகாய்க்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப் இருக்கு இல்லையா, அந்த கப்பில் 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தேவைப்படும். முதல்ல நான் 2 கப்பு இப்போ ஊற்றிக்கிறேன். கலந்துட்டு நமக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிற அரை கப்பை சேர்த்துக்கலாம். தாராளமாக உங்களுக்கு வந்து 2.5 கப்பு போதுங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்படாது. இப்போ இதில் வந்து ஈரமே இல்லாத கரண்டியை வச்சு கைப்படாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ முதல்ல வந்து பார்க்குற பார்த்தீங்கன்னா எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்கும். பட் நம்ம ஊற்றின எண்ணெய் கீழே போயிருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா ஒன்று சேர வந்துடும்.
கொஞ்சம் கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா கலக்கிறதுக்கு ரொம்ப easy யாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கலந்துட்டேன். மிச்சம் இருக்கிற அந்த அரை கப்பு நல்லெண்ணெயும் சேர்த்துட்டேங்க. மொத்தமாக இதுக்கு வந்து 2.5 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப இப்பயே எண்ணெய் முதக்கிற அளவுக்கு போட்டுற வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா டைட்டாக அழுத்தி பேக் பண்ணிவிடுங்க, அப்படியே வைக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி அழுத்தி வச்சதுக்கு அப்புறமா இதை டெய்லியுமே காலையில் நைட்டு ஒரு தடவை ஈரமே இல்லாத கரண்டியில் நல்லா கலந்து கலந்து வச்சிங்க அப்படின்னா அந்த மாங்காய் மசாலா எல்லாமே நல்லா ஊறி அந்த எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு மேலாக்கில் மிளந்து வரும். அதே மாதிரி இதை நீங்கள் வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளேயே நீங்கள் டைனிங் டேபிள்லையோ இல்லை கிச்சன் கவுண்டர் டாப்லையோ தண்ணி படாத இடமா பார்த்து வச்சுக்கோங்க. இதை மூடி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை துணியாக இருந்தால் நீங்கள் இருக்க கட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுடுங்க. நான் உங்களுக்கு 5 நாள் கழித்து எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நாள் ஆயிடுச்சு. நான் எக்ஸ்ட்ரா எந்த எண்ணெயுமே ஊற்றலைங்க. ஊற்றின எண்ணெய் தான். நம்ம போட்டிருக்கிற எண்ணெய், அந்த மசாலா, அந்த மாங்காயெல்லாம் ஊறி நிறமே பார்த்தீங்கன்னா தக தகன்னு மேலாக்கில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மேலேயும் ஒரு லேயர் எண்ணெய் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பூஞ்சை பிடிச்சி வீணாகாமல் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விடுறேன் பாருங்கள். அந்த மாங்காய் பூண்டு எல்லாமே நல்லா ஊறி நிறமும் மாறி வந்திருக்கு பாருங்க. பட் இந்த ஊறுகாய் இப்போ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 20-25 நாள் கழித்து சாப்பிட்றப்ப இன்னுமே நல்ல சுவை கூடுதலாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டிப்ஸு சொல்லிக்கிறேங்க. மேலே வந்து எண்ணெய் நல்லா மிதந்து இருக்கிற மாதிரி பாருங்க. சப்போஸ் மேலே மிதக்கிற எண்ணெய் பத்தலை அப்படின்னா திரும்ப வந்து ஒரு லேயர் இருக்கிற மாதிரி எண்ணெயை காய்ச்சி சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பீங்கான் ஜாடியிலையோ இல்லை வந்து கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக், முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதில் வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. அதே மாதிரி டைட்டாக மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கனாலும் 1-1.5 வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. முக்கியமாக ஒரு லேயர் எண்ணெய் இருக்கணும். அடுத்ததாக நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூனோ கரண்டியோ வந்து ஈரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஊறுகாய் நிறையா நாள் கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த மாங்காய் ஊறுகாயை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.